நம்ம எல்லாருமே நீடித்த நாட்கள் முதிர் வயது வரைக்கும். நான் 90ல இப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன். அதுல ஒரு சிலருக்கு ஒரு போறாம அப்படி இருக்கணும் தான் நினைக்கிறேன். ஆமேன். அப்படி ஜெபிக்கணும்னு ஆசைப்படுறேன். அப்போ பக்க சொல்ல, நான் வயசானாலும் நல்லா இருப்பேன்னு சொல்லு. சிலதெல்லாம் 40லே பார்த்தீங்களா முடியல பாஷ, முதிர் வயதிலோ. நான் இந்த ஒரு மாதம் போன பயணங்கள் கூட்டங்கள்லாம் நினச்சிட்டு இன்னைக்கும் நாம் பேசிட்டு இருக்கோமேன்றதே கடவுளுடைய கிருபை, சரீரப்பாடுகளோடு. பட் நான் நினைக்கிறேன் இது ஒரு டிப்பு மாதிரி போனஸாக கொடுத்துட்டு போயிடுறேன். நீடித்த ஆயுசுக்கு பைபிள் தருகின்ற 3 விஷயங்கள், இந்த மூணுத்தையும் நம்ம செய்யணும். ஒன்று, சங்கீதக்காரன் சொன்ன அறிக்கை, நான் சாகாமல் பிழைத்திருந்து. சொல்லுங்க, நான் சாக மாட்டேங்க. வயது என்பது வியாதிகளுக்கு ஒரு அஸ்திபாரம் கிடையாது. ஆரோக்கியமாவே வயதாக இருக்க முடியுங்க. நம்ம ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். ஸோ நம்பர் 1 சொல்லுங்க, நான் சாக மாட்டேன், நான் பிழைத்திருந்து செய்கைகளை விவரிப்பேன். நீடித்த ஆயுசு. நம்பர் 2, கர்த்தர் சொன்னார், ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் நான் உனக்கு முன்பாக வைக்கிறேன், நீ ஜீவனை தெரிந்து கொள். Choose life, choose life. எது மாதிரி ஜீவனை தெரிந்து கொள்வீங்க? 2, ஆயுசு வேண்டியவங்களுக்காக பேசிட்டு இருக்கேன் இப்போ. மூணாவது ரொம்ப முக்கியமானது, பூமியில் உங்க ஆயுசு நீடித்திருந்து நீங்க நலமா கடைசி வரைக்கும் இருக்கணும்னா பைபிள் தந்த மூன்றாவது பங்கு, உன் தாயையும் உன் தகப்ப. அம்மா அப்பாலாம் உதறிட்டீங்கன்னா இன்னைக்கு புடவை வாங்கிட்டு போங்க. போகும்போதே உன் தாயும் தகப்பன் என்ன செய்வாயாக? இது மூன்றை செஞ்சா என் பைபிள் சொல்லுகிறது, கடவுள் உனக்கு நீடித்த ஆயுசை நலனோடு தருவார். ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு கர்த்தர் நிறைவை தந்து நம்ம எல்லோரும் முதிர் வயது வரைக்கும் வெற்றியோடு காணப்படணும். கூப்பிடுகிறவர்களுக்கு தான் பதில், கூப்பிடாதவர்களுக்கு பதில் இல்லை. Don't turn to alternatives. மனித உதவிகள் நமக்கு தேவை. ஆனால் சில நேரம் நீங்களே கர்த்தரை நோக்கி முழந்தாள் படியிட்டு கூப்பிடுகிற ஜாதியாய் மாறி பாருங்க. அங்கே கர்த்தர் உங்களுக்கு வெற்றியையும் மகத்துவத்தையும் தருவார். உங்களை கர்த்தர் கைவிடவே மாட்டார். ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? ஏன் அதிசயங்களை செய்வார்? அப்படி நிறைய விஷயம் பேச வேண்டியிருக்கு. ஒன்று, எல்லா வல்லமையும் கர்த்தருடையது. 2, இதோ மனிதர்கள் மத்தியில் கர்த்தர் தன்னை வெளிப்படுத்த விரும்புகிறார். உன் நிமித்தம் அவர் நாமம் மகிமைப்படும். ஆமேன் சொல்ல மாட்டீங்களா?
மூன்றாவது, எந்த நிலையில நீ இருந்தாலும் உன்னை இருக்கிற நிலையில ஏற்றுக்கொள்ளுகிற இருதயம் உள்ளவர் என் தேவனா இருக்கிறார். எத்தனை பேர் எழுந்து நின்று அவரை நோக்கி கூப்பிடுவீர்கள்? I will speak a few words and close the service in 3 minutes. Shall we stand in the presence of God? நாளைக்கும் சண்டே நைட்டும் உங்க கூட நிறைய பேசுவேன். சண்டே மார்னிங் ரொம்ப முக்கியமான செய்தி உங்க கூட பேசணும். திரண்டு வாரீர், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வேகமா நில்லுங்க. எல்லாரும் எழுந்துட்டீங்களா? Hallelujah, Lord. Thank you, Jesus. Wonderful Savior. கரங்கள் ரெண்டு மேல உயர்த்தி அவரை நோக்கி கூப்பிடுறவங்க எல்லாம் கை கொஞ்சம் இறக்காம தொங்க விடாம, we look unto you, Lord. இப்படி சொல்ல போற ஒவ்வொரு வார்த்தையும் அது ஜெபம். நேரம் எடுத்து ஜெபிக்க டைம் இல்லை நமக்கு. பட் கை உயர்ந்திருக்கட்டும், காது மட்டும் இந்த பக்கம் திரும்பி இருக்கட்டும், கண்கள் மூடி இருக்கட்டும். உங்கள் எல்லா சுதந்திரங்களையும் இந்த காலத்தில் நீங்கள் எழுந்து சுதந்திரிப்பீர்கள். சில விஷயங்கள்ல கர்த்தர் உங்களை கண்டிப்பா நினைக்க போகிறார். நீங்க இழந்த எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு இரட்டத்தனையாய் தருவாராக. நீ வாலல்ல, தலையாய் இருப்ப. ஆமீன் ஆமீன் சொல்லுங்களேன். நீ கீழல்ல, மேலாயிருப்பாயாக. தாவீது சொன்னதை வைத்து உங்களை பார்த்து சொல்றேன், நீங்க இழந்த எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளுகிற சமயங்கள் இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறேன். இழந்த எல்லாவற்றையும் நீங்கள் திருப்பிக் கொள்வீர்கள். ரெண்டு கரங்களை உயர்த்தும் போது இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். உன் கண்களுக்கு முன்பாக மூடப்பட்ட எல்லா வாசல்களும் இயேசுவின் நாமத்தில் திறப்பதாக. சிறையில் இருந்த பேதுருவுக்கு வாசல்களை திறந்தார். ஆனா கடைசியாக பட்டணத்திற்கு செல்லும் அந்த வாசலை கர்த்தர் திறந்தார். பட்டணம் என்றால் வியாபார மகத்துவம். கர்த்தர் உங்களுக்கு திறக்க போகிற இரும்பு கதவுகள், இதுவரையும் நடந்திராத நடையை நடக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ரெண்டு கரங்களும் உயர்த்தும் பார்க்கலாம். கடந்த காலத்தில் போராடின விஷயங்கள் இந்த காலத்தில் எழுந்து நீங்க முடிக்கணும். நான் ஜெபிக்கிறேன், நல்ல ஆமீன் சொல்லுங்களேன். கடந்த காலத்தில் போராடின விஷயங்கள் நீங்க எழுந்து சாதாரணமாய் முடிக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. இந்த ஒரு வாரத்துல நான் ஜெபிக்கிறேன், பல விஷயங்களும் உங்க வாழ்க்கையில திரும்புவதாக, திரும்புவதாக. ஹல்லேலூயா. சங்கீதக்காரன் சொன்னதை வாசித்து முடிக்கிறேன். கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர், என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். நேர்த்தியான இடங்களில், மூன்று முறை சொல்வேன், ஆமென் சொல்வேன். நேர்த்தியான இடங்களில், நேர்த்தியான இடங்களில், நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது. ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. கையை நல்லா தட்டி ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? நேர்த்தியான இடங்களில், நேர்த்தியான இடங்களில் உங்களுக்கு பங்கு கிடைக்கும்.
கையை மேல உயர்த்துங்க பார்க்கலாம். உங்க சரீரத்தினுடைய மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன், சரீரம் நலமாயிருப்பதாக. வியாதிகள் சரீரத்தை விட்டு நீங்கட்டும். உங்களுடைய உடல் உறுப்புகளோடு ஒட்டி கொண்ட தீய வியாதிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் இன்று காலையில் உங்கள் சரீரத்தை விட்டு போவதாக. ஹல்லேலூயா. கையை மேல உயர்த்துங்க பார்க்கலாம். உனக்கு விரோதமாக ஒரு யுத்தத்தையே தொடுத்திருக்கின்ற அந்த கள்ளப்பேய், அவனுக்கு இன்னைக்கு நம்ம லீவு கொடுக்கணும் கொஞ்ச நாளுக்கு. அவன் பூமியில இருப்பான், ஆனா உங்க யுத்தங்களை கர்த்தர் முடிப்பாராக. நான் இப்படி சொல்ல போறது the last prayer. எத்தனை பேர் பல போராட்டங்களை சந்திக்கிறீங்க? என் ஜெபம் உங்களுக்கு ஒன்றுதான், உங்கள் போராட்டங்கள் முடியட்டும், யுத்தங்கள் தீரட்டும், வழக்குகள் தீரட்டும். ஹல்லேலூயா. ரெண்டு கையை மேல உயர்த்தும் போது வெற்றியோட, ஆரோக்கியத்தோடு, நீடித்த நிறைவோடு, நீடித்த காலம் வாழுகிற கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. என்னை நோக்கி கூப்பிடு, நான் மறு உத்தரவை கொடுத்து நீ அறியாததும் எட்டாததுமான அதிசயம் உண்மையாய் கூப்பிடுகிற யாவருக்கும் தன்னை வெளிப்படுத்துகிற தெய்வம் இந்த காலங்களில் எங்கள் பிள்ளைகளை அசாதாரணமாய் இந்த மார்ச் மாதத்தில் அப்பா இந்த இடத்தை விட்டு புறப்பட்டு போய் உலக பங்கில் நிற்கும் போது எத்தனையோ வருஷம் இல்லாத திருப்பங்கள் ஏற்படுவதாக. தாவீதின் குமாரனே என்று கூப்பிட்டவனுக்கு நின்று கொடுத்து போனது போல எங்கள் பிள்ளைகளை இந்த மாதத்தில் ஆசீர்வதிங்க, வெற்றியோடு நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. எல்லாரும் கரங்களை உயர்த்தி பிதாவே ஆராதிக்கின்றோம், இயேசுவே ஆர்ப்பரிக்கின்றோம், ஆவியானவரே அன்பு செய்கின்றோம், உமை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம், சகலமும் படைத்தவரே, சர்வ வல்லவரே, சகலமும் சர்வ வல்லவரே, வல்லவரே, மகிமைக்கு பாத்திரர், மகிமைக்கு பாத்திரரே, எங்க மங்காத பிரகாசமே, ஓ மகிமைக்கு பாத்திரரே ஐயா மங்காத. ரெண்டு கையை உயர்த்தி முடிப்போம் ஆமீன் சொல்லி. உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். உம்மை ஆராதிக்கிறோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின். நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் பதில் கொடுக்கிற தெய்வம் இந்த மாதத்தில் ஆச்சரியமாய் நடத்தி உங்க திருநாமத்தை உயர்த்தி எங்களை தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே.